ராகுல் காந்தி மிக முக்கியமான சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறார் பதினெட்டு முறை உளவு பிரிவு நேரடியாக தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதி சில தவறுகள் நடக்கிறது குறித்து எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க ஆனா தேர்தல் ஆணையத்தின் தரப்பில் இருந்து எந்த பதிலுமே வரல அது மட்டும் இல்லாம சென்ட்ரலைஸ்டா ஒரு மிகப்பெரிய சாப்ட்வேர் பயன்படுத்தப்பட்டிருக்கு இது ஒரு பிரகிராமா ஆர்கனைஸ்டா ஒரு மாதிரி மாறி செயல்பட்டு ஆதாரத்தை இன்னைக்கு ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கிறார் நடந்து முடிஞ்ச தேர்தல்கள் மோடி அரசாங்கம் எப்படி எல்லாம் பயன்படுத்தி என்னென்ன வேலை எல்லாம் ஆதாரம் இன்னைக்கு வெளி வந்திருக்கு. ராகுல் காந்தி ஏன் எதுக்காக இவ்வளவு ஆதாரங்களை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார்? இதுக்கு பின்னாடி நடந்துட்ட கூடிய அரசியல் என்ன? தேர்தல் ஆணையத்தின் தரப்பிலிருந்து இன்னைக்கு சொல்லப்பட்ட பதில் என்ன? வணக்கம் மிட்ராஸ் வியூ நான் உங்கள் சத்யராஜ் இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஹைட்ரஜன் பாமினுடைய ஒரு துவக்கத்தை வந்து வெளியே அறிவிச்சிருக்கிறார் அவர் ஏற்கனவே சொன்னாரு நான் ஒரு ஹைட்ரஜன் பாம்பை இறக்க போகிறேன் அது வெளியே வந்துச்சு அப்படின்னா மோடி அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறும் தேர்தல் ஆணையம் குறித்து சில முக்கியமான விஷயங்களை நான் வெளியிட போகிறேன் அப்படின்னு ஏற்கனவே சொன்னார் அதனுடைய துவக்கமாக இன்னைக்கு காலையில் மீட் வச்சிருக்காரு வழக்கமாகவே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வைக்கக்கூடிய மீட் வந்து பிரஸ் மீட் மாதிரி இருக்காது ஒரு செமினார் மாதிரி இருக்கும் அவர் பேப்பர் ப்ரெசன்டேஷன்லாம் எல்லாம் போட்டு டேட்டாஸ் எல்லாம் கொடுத்து அது மட்டும் இல்லாமல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு பயங்கரமான ஒரு செமினார் மாதிரி நடத்துவார் அதே மாதிரி அவர் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை முக்கியமான சில தகவல்கள் அவர் வெளியிட்டிருக்கிறார் ஒரு சாப்ட்வேரை பயன்படுத்தி சென்ட்ரலைஸ்டான ஒரு சிஸ்டம் உட்கார்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய பெயர்களை நீக்கி இருக்கிறாங்க அப்படிங்கறது குறித்து ஆதாரத்தை வெளியிட்டு இருக்கிறார் அவர் அந்த பேச்சை துவங்குறதுக்கு முன்னாடி அதாவது அந்த பிரஸ் மீட்னுடைய செமினாரை துவங்குறதுக்கு முன்னாடி முதன் முதல அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா ராகுல் காந்தி வெளிப்படையா சொல்றது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை இவர்கள் அழித்து விட்டார்கள் அப்படிங்கிறாரு டெஸ்ட்ராய் ஆஃப் டெமோக்ரஸி அப்படிங்கிறாரு அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாரு அப்படின்னா நான் பேசக்கூடிய இந்த விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாமே நூறு சதவீதம் உண்மை ஆதாரங்கள் ஆதாரத்தோடு பேசுறேன் இதெல்லாம் ப்ரூஃப் அப்படின்னு ப்ரூஃபை வச்சுட்டு பத்திரிகையாளர் முன்னாடி ப்ரூஃபை ப்ரெசன்டேஷனா போட்டு காமிச்சிட்டு தான் அவர் பேசுறாரு அதனால தான் அவ்வளவு தைரியமாக அவர் வந்து வெளிப்படையா பேசுறாரு அவருடைய முதல் வார்த்தையிலே அவர் நமக்கு சொல்ல வர விஷயம் அப்படின்னா இந்தியாவினுடைய ஜனநாயகம் அளிக்கப்படுது அப்படிங்கிறாங்க இங்க ஜனநாயகம் அப்படிங்கிறது என்ன மக்கள் ஓட்டு போட்டு தன்னை யார் ஆட்சி பெறணுமோ அவங்களை தேர்வு செய்கிறது தான் தேர்தல் ஜனநாயகம் இந்த தேர்தல் ஜனநாயகத்துக்கு அடிப்படையாக விளங்கக்கூடிய பாடி அப்படிங்கிறது இந்தியாவினுடைய எலெக்ஷன் கமிஷன் இந்த எலெக்ஷன் கமிஷன் மேல இவ்வளவு குற்றச்சாட்டுக்கள் ஆதாரத்தோடு ராகுல் காந்தி முன் தேர்தல் ஆணையத்திடமிருந்து எந்த கன்ஸ்ட்ரக்டிவான பாயிண்ட்ஸும் வரல ஆனால் ராகுல் காந்தி மேலே திரும்ப அவங்க ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு கூட இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் என்ன சொல்றார் அப்படின்னா ராகுல் காந்தி சொன்னதுல வந்து இன்கரக்டு அது ஃபேக்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்காரு ஆனால் ராகுல் காந்தி ரொம்ப தெளிவாக சொல்றார் இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையமும் இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஞானேஷ்குமாரும் இப்படி வாக்காளர்களை நீக்கக்கூடியவர்களை பாதுகாக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பெரிய குண்ட தூக்கி போட்டிருக்கிறார் அது மட்டும் இல்லாமல் இந்த வாக்காளர் பேர் நீக்கம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு சென்ட்ரலைஸ்டான ஒர்க்காக நடந்திருக்கு யாரோ ஒருத்தங்க ஒரு வெளி மாநிலங்களில் உட்காந்துக்கிட்டு இப்போ கர்நாடகாவில் இவ்வளோ வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிற ஆதாரத்தை நீங்கள் அவர் கொடுக்குறாரு இது எப்படி நீக்கப்படுதுன்னா வெளி மாநிலத்தில் உட்காந்துக்கிட்டு பல ஃபோன் நம்பர்களை சாஃப்ட்வேர்ஸை பயன்படுத்தி ப்ரோக்ராம் பண்ணி போர்ட்டலில் இருக்கக்கூடிய பெயர்களை நீக்கிறாங்க அப்படிங்கிறத தான் ஆதாரத்தை கொடுத்துருக்காரு முதல் அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா கர்நாடகாவில் அழந்து அப்படிங்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டியூன்சியில் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி பதினெட்டு வாக்குகளை டெலிட் பண்ணியிருக்காங்க இந்த டெலிட் எப்போ நடந்திருக்கு இது குறித்தான அவேர்னஸ் எப்போ வந்திருக்கு அப்படின்னா தேர்தல் நடந்துகிட்டு போதே அந்த பூத் ஆஃபீஸர் இருப்பாங்க பாத்தீங்களா அந்த பூத் ஆஃபீஸருடைய மாமா ஓட்டு போட வர்றாரு அப்படி ஒரு ஓட்டு போட வரும்போது உள்ள போய் அந்த பட்டியல் எடுத்து பார்த்தா அவர் பேரை காணும் உடனே அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாயிருது என்னது இவர் உயிரோட இருக்காரு ஆனா இவர் பேரை நீக்கிட்டாங்களே அப்படிங்கிறாங்க இவங்க பேரை யார் நீக்குனது அப்படின்னு சொல்லும்போது இவங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர் அவர் ஒரு அப்ளை பண்ணியிருக்கிறாரு இதுக்கு அவர் வந்து ஃபைல் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க இதுலயே நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கு இப்ப ஏன் வீட்டில் ஒருத்தர் செத்து போயிட்டாங்க அவங்க பேரை நான் நீக்கணும் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்களோ மற்றவங்களோ அவங்களுடைய அப்ளிகேஷனை பயன்படுத்தியோ இல்ல லாகினை பயன்படுத்தியோ அவங்க மூலிமா இது எப்படி நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்வி ஒன்று வருது சரி அந்த பக்கத்து வீட்டுக்காரரை போய் இந்த தேர்தல் பூத் ஆபீசர் போய் கேட்குறாரு நான் அப்படிலாம் ஒன்றும் பண்ணவே இல்லை எனக்கு அப்படிலாம் சம்மந்தமே இல்லை இதில் எனக்கு ஒரு விஷயமே தெரியாது அப்படின்ட்டார் ஸோ அப்போ அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டவருக்கும் என்ன நடக்குதுன்னு தெரியல இவர் தான் நீக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லி அவர் பேரை சொல்றாங்க இல்லையா அவரும் என்ன நடந்துச்சுன்னு தெரியலங்கிறாரு அப்ப யாருக்குமே என்ன நடந்துச்சுன்னு தெரியல யாரோ யாருடைய பேரையோ பயன்படுத்தி யாரையோ வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஆதாரம் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் அதாவது ராகுல் காந்தி வைக்கிறதுலயே முக்கியமான அலிகேஷன் என்ன அப்படின்னா செலக்டிவா வாக்காளர் பேர் நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு இப்ப வாக்காளர் பட்டியல் ஒரு கிராமத்துல இருக்கும் அந்த கிராமத்துல ஆயிரம் பேர் ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கலாம் இங்க வந்து எல்லாரத்தோட பேர் நீக்கப்பட்டிருக்கா இல்ல யாரோட பேர் நீக்கப்பட்டிருக்கு தான் ஒரு முக்கியமான கான்ஸ்பரஸியா இருக்கு இது நம்ம பீகாரோட ஒப்பிடணும் பீகார் மாநிலத்தில் எஸ்ஐஆர்ங்கிற பேரில் இவங்க வாக்காளர் பேர் நீக்கினாங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இல்லைன்னு சொன்னாங்க இல்லையா அப்போ முதல் அஞ்சு கான்ஸ்டுவன்சி டிஸ்ட்ரிக்ஸ் எடுத்து காமிச்சாங்க கான்ஸ்டுவன்சியை தாண்டி டிஸ்ட்ரிக்ஸ் அந்த ஒவ்வொரு டிஸ்டிக்டுக்குள்ள நாலு கான்ஸ்டுவன்சி அஞ்சு கான்ஸ்டுவன்சி இருக்கு ஸோ அப்போ அந்த அஞ்சு டிஸ்ட்ரிக்மே பாத்தீங்கன்னா முஸ்லீம் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய மாவட்டங்கள் அப்ப அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய பேர் திட்டமிட்டு நீக்கப்பட்டிருக்கு தான் எதிர்கட்சி வைக்கக்கூடிய ஆதாரம் இதே போல எப்படி பீகாரில் நடந்துச்சு பார்த்தீங்களா அதே மாதிரி இன்னைக்கு கர்நாடகா தேர்தல் குறித்து ஒரு பேசிய ஆதாரங்களை வெளியிடும்போது இந்த ஆறாயிரத்தி பதினெட்டு பேர் வாக்கு நீக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் எல்லாருமே ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர்கள் எஸ்சி எஸ்டி சமூகத்தை சார்ந்தவர்கள் இங்க ஏன் நமக்கு ஒரு கேள்வி வருது ஓபிசி எஸ்சி எஸ்டி அதுலேயும் குறிப்பாக பாஜகவுக்கு ஓட்டு போடாத ஒரு பெரிய செக்டர் இருக்கு பார்த்தீங்களா இவங்களை தேடி தேடி பேரை நீக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் ராகுல் வைக்கக்கூடிய நூறு சதவீத ப்ரூஃபோட அலிகேஷன் இது ஒரு சாதாரண குற்றச்சாட்டு மட்டும் கிடையாது நூறு சதவீதம் ப்ரூஃப் வைக்கிறார் இவங்கவுங்க பேர் தான் நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறார் ஸோ அப்போ இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ரெண்டு இருக்கு ஒன்று என்ன அப்படின்னா இப்போ ஒரு கிராமத்தில் அங்கே அதிமுக இருப்பாங்க காங்கிரஸ் இருப்பாங்க எந்த கட்சி சார்ந்தவங்க வேண்டும்னாலும் இருப்பாங்க இப்போ இவங்க எல்லாரும் கண்டிப்பாக அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க இவங்க எல்லாரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க இவங்கெல்லாம் காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவாங்க இவங்கெல்லாம் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஏற்கனவே முடிவான வாக்காளர்னு ஒன்று இருக்கும் அதாவது ஓட் பேங்க் கோர் ஓட் பேங்க்னு சொல்லுவாங்க இப்போ டிஎம்கேவுக்காக ஒரு கோர் ஓட் பேங்க் இருக்கும் ஏடிஎம்கேவுக்கு ஒரு கோர் ஓட் பேங்க் இருக்கும் காங்கிரஸுக்கு ஒரு கோர் வேட் பேங்க் இருக்கும் அப்போ அந்த கோர் ஓட் பேங்க்கில் இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சிஎஸ்டியை டார்கெட் பண்ணி பேர் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அப்போ அந்த பூத்தில் அந்த கான்ஸ்டியூன்சியில் இவங்கெல்லாம் காங்கிரசுக்கு சாதகமான ஆட்கள் இவங்க எல்லாம் காங்கிரஸ் கூட்டணிக்கு சாதகமான ஆட்கள் பட்டியலை பயன்படுத்தி பேர் நீக்கப்பட்டிருக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு மேல சென்ட்ரலைஸ்ட் லெவல் வரைக்கும் ஒரு நெட்ஒர்க்காக வேலை பார்த்திருக்கிறாங்களா கேள்வி வருது இது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி ஒரு லாகின் ஐடிவே வந்து எக்ஸாம்பிளா காமிக்கிறார் அந்த லாகின் என்ன பார்த்தீங்கன்னா கோதாபாய் ஜிஓ டி இந்த லாகின் ஐடியை பயன்படுத்தி பன்னெண்டு பேர் ஓட்டு நீக்கப்பட்டிருக்கு நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு வீட்டுல யாரோ ஒருத்தங்க இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா நான் வந்து அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட்டை காமிச்சு இவர் என்னுடைய குடும்ப நன் உறவினர் இவர் இறந்து போயிட்டார் என் வீட்டில் தான் இருந்தார் இவர் பேர் ரேஷன் கார்டில் இருக்கு ஏன் கூட இவர் இறந்ததனால அந்த டெத் சர்டிஃபிகேட் நான் கொடுக்குறேன் உங்கள் பேரை நீக்கிருங்க அப்படிங்கும்போது என்னுடைய லாகின் ஐடியில் என்னுடைய ஃபோன் நம்பரை பயன்படுத்தி நான் அப்ளிகேஷன் போட்டிருக்கிறதுனால என் பேர் பயன்படுத்தி அதை நீக்கப்பட்டிருக்கும் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபேக் ஐடியை பயன்படுத்தி பன்னெண்டு பேர்த்தினுடைய வாக்காளரோட பேர் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா யார் இதை செய்தது இது வந்து யாரோ ஒருத்தங்க ரேண்டமாக செய்யலை எங்கேயோ உட்காந்து சென்ட்ரலைஸா செஞ்சிருக்காங்க சந்தேகத்தை தான் திரும்ப திரும்ப ராகுல் காந்தி எழுப்பிக்கிட்டே இருக்கிறார் இது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தி வைக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா இன்னைக்கு பெரும்பாலும் எல்லாமே ஓடிபியை பயன்படுத்தி தான் அதாவது வாக்காளர் சேர்ப்பா இருக்கட்டும் நீக்கிறதா இருக்கட்டும் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு அதுக்கு ஒரு மொபைல் நம்பர் தேவை இங்க வாக்காளர்கள் நீக்கப்பட்டதுக்கு பயன்படுத்தப்பட்ட மொபைல் நம்பர் அப்படிங்கிறது வேற வேற மாநிலத்துக்கு சார்ந்த மொபைல் நம்பர் அப்படிங்கிற ஆதாரத்தை அவர் முன்வைக்கிறாரு இப்ப நீங்க கர்நாடகாவில் இந்த பகு இந்த தொகுதி இருக்கு பாத்தீங்களா அந்த பர்டிகுலர் தொகுதி இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்குகள் அதாவது வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கு இதுக்கு பயன்படுத்தப்பட்ட போன் நம்பர் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா மகாராஷ்டிரா மத்திய பிரதேஷ் அப்படின்னு கர்நாடகாவுக்கு சம்மந்தமே இல்லாத மாநிலத்தில் இருக்கக்கூடிய போன் நம்பர்ஸை பயன்படுத்தி இந்த வாக்கு நீக்கப்பட்டிருக்கிற ஆதாரத்தை அவர் கொடுக்குறாரு அது மட்டும் இல்லாம ஒரு ஆட்டோமேட்டட் ப்ரோக்ராமை வச்சு இந்த ஃபர்ஸ்ட் நேம் பிக்கப் பண்ணி பேரெல்லாம் பூத் லெவல்ல வந்து டெலிட் பண்ணப்பட்டிருக்குங்கிறது சொல்றாரு இது இல்லாமல் இன்னொரு அவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா சூரியகாந்த் அப்படிங்கிற ஒரு நபருடைய ஐடென்டிட்டியை பயன்படுத்தி பன்னெண்டு ஃபேக் ஓட்ஸை வந்து டெல்ட் பண்ணிருக்காங்க பதினாலு நிமிஷத்துல அப்படிங்கிறாங்க இது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது எப்படி பதினாலு நிமிஷத்துல ஒரு பேரை பயன்படுத்தி பன்னெண்டு பேர்த்தரை ஓட்டை நீக்க முடியும் அப்ப என்ன சிஸ்டமா இது செயல்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது அப்போ ஒரு பேரை பயன்படுத்தி ஏற்கனவே அதுக்கான ஆதாரம் இருக்கு லாகின் ஐடி இருக்கு இங்க ஒரு பேரை பயன்படுத்தி பல பேர்த்தினுடைய வாக்குகள் திருடப்பட்டு கொண்டே இருக்கிறது இதைத்தான் திரும்ப திரும்ப ஓட் ராகுல் காந்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறார் இதில் இன்னொரு முக்கியமான அதிர்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா கர்நாடகாவினுடைய சிபிஐ அதாவது அங்கே வந்து சிஐடின்னு சொல்லுவாங்க எல்லா இடத்துலையுமே எல்லா மாநிலத்திலையும் சிஐடின்னு சொல்லுவாங்க இந்த சிஐடி உளவு அமைப்பு என்ன பண்றாங்க அப்படின்னா தேர்தல் அந்த கர்நாடகா தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய ஓட்டுல வந்து சில முறைகேடுகள் நடக்குது கண்டிப்பாக இதை என்னன்னு விசாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேர்தல் ஆணையத்துக்கு வந்து கடிதம் எழுதுறாங்க ஒரு கடிதம் ரெண்டு கடிதம் பதினெட்டு கடிதம் எழுதுறாங்க இது வந்து ஒரே மாதத்தில் எழுதல பதினெட்டு மாதம் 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 ஒரு கடிதம் போட்டு கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் தேர்தல் ஆணையத்தோடு பேசிக்கிட்டே இருக்காங்க இங்கே பாருங்கள் இங்கே சில தப்புகள் நடக்குது இது எப்படி நடக்குதுன்னு தெரியல நீங்கள் வந்து சில தகவல்களை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க ஏதாவது ஒரு ஒரு ஐடியை வச்சு ஐடியை பயன்படுத்தி தான் எல்லா ஓட்டையும் நீக்கிட்டு இருக்காங்க இந்த ஐடி என்ன இது குறித்து தகவல்கள் கொடுங்கன்னு கேட்குறாங்க ஆனா தேர்தல் ஆணையத்துல வந்து கொடுக்கவே இல்லை இந்த பதினெட்டு கடிதத்திலையும் மூணு விஷயத்தை வந்து கர்நாடகாவினுடைய உடைய உளவு பிரிவு வந்து திரும்ப திரும்ப தேர்தல் ஆணையத்துக்கு ஒன்னு என்ன கிவ்ஸ் வேர் ஃபீல்டு அதாவது சில பேர்த்த இருந்து நீக்கிறதுக்காக ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிருக்குல்ல அந்த ஃபார்ம் வந்து ஆன்லைனில் தானே ஃபில்அப் பண்ணப்பட்டிருக்கு எந்த ஐபி அட்ரஸை பயன்படுத்தி இது ஃபில்அப் பண்ணப்பட்டிருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த நம்ம ஒரு டேப் வச்சிருக்கோம் அந்த டேப்பில் தான் வந்து நம்ம ஒரு ஃபில்அப் பண்ணி அப்ளிகேஷன் பண்ணுறோம் அப்படின்னம்னா இந்த டேபுருடைய ஐபி அட்ரஸை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் இது யாருடைய டேபு யாரோட பேரில் வாங்கப்பட்டிருக்கு எந்த மாநிலத்தில் செயல்படுது இதில் என்ன இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க அந்த இன்டர்நெட் கனெக்ஷன் யார் பேரில் இருக்குது எல்லா தகவலும் இதில் சிம் போட்டிருந்தால் யாருடைய பேரில் சிம் இருக்குது எல்லா தகவலுமே தெரிஞ்சிடும் ஸோ அந்த ஐபி அட்ரஸ் கொடுங்கன்னு கேட்குறாங்க அதை அவங்க தரமாட்டேங்கிறாங்க ரெண்டாவது விஷயம் கிவ் அஸ் த டிவைஸ் டெஸ்டினேஷன் போர்ட்ஸ் ஃப்ரம் வேர் தீஸ் அப்ளிகேஷன்ஸ் வர் ஃபைல்டு அப்படிங்கிறாங்க அதாவது நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய போர்ட்ருக்கு பார்த்திங்களா அந்த போர்ட்டல் எங்கேருந்து ஃபைல் ஆயிருக்கு அப்படிங்கிறத கேட்குறாங்க இப்போ கர்நாடகாவில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை தான் பிரச்சனை அது எந்த போர்ட்டலில் பயன்படுத்தி நீக்கப்பட்டிருக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய போர்ட்டலா இல்ல ஆந்திராவில் இருக்கக்கூடிய போர்ட்டலா தமிழ்நாட்டிலேயா இல்ல மகாராஷ்டிரா மத்திய பிரதேச உத்தரப்பிரேஷ்ல உட்கார்ந்துகிட்டு ஆன்லைன்ல நீக்கப்பட்டா அந்த போர்ட்டலை கொடுங்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்க அதையும் தேர்தல் ஆணையம் தரல மூணாவது விஷயம் மோஸ்ட் கெட் ஓடிபி அதாவது கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஃபைல் பண்ணும்போது அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணி ஒருத்தர் பேரை நீக்கும் போது ஓடிபி வந்திருக்கும் அந்த ஓடிபி கொடுங்க அப்படிங்கிறாங்க ஸோ ஓடிபி யார் அனுப்பணும் தேர்தல் ஆணையத்தினுடைய மெக்கானிசம் தான் அனுப்புவாங்க அவங்களுடைய சாஃப்ட்வேர்ஸோ அவங்களுடைய சர்வர்ஸோ அங்கிருந்தா ஓடிபி அனுப்பப்படும் ஸோ அப்ப அந்த ஓடிபி எந்த இருந்து அனுப்பப்பட்டுச்சு எந்த நம்பருக்கு அனுப்பப்பட்டுச்சு இந்த டீட்டெயில் கொடுங்கன்னு இந்த மூணு விஷயத்தை திரும்ப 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 இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்திட்ட கர்நாடகாவினுடைய உளவு பிரிவு கேட்டுக்கிட்டே இருக்காங்க ஆனா இது வரைக்கும் அவங்க தரவே இல்லை ஸோ இது எல்லாம் தான் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது அதனால தான் ராகுல் காந்தி மாதிரியான ஆட்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா தேர்தல் நடந்த ஒட்டுமொத்த டாக்குமெண்ட்டையும் எடுத்து வச்சு அனலைஸ் பண்ணி இதெல்லாம் ஏன் நடந்திருக்கு அப்படின்னு வெளிப்படையாக கேட்குறாங்க ஆனால் தேர்தல் ஆணையத்திடம் இருந்து இது வரைக்கும் ஏதாவது பதில் வந்திருக்கு அப்படின்னா நோ ஒரு பதிலும் வரல இப்போ இந்த குறிப்பிட்ட பகுதி இந்த கர்நாடகாவில் வந்து அந்த அல்லது பகுதியில் வந்து நிறைய ஃப்ராட் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா இதில் வந்து காங்கிரஸ் கேண்டிடேட்டாக நின்னவர் வந்து பி ஆர் பட்டேல் இந்த பிஆர் ஆர் பட்டியல் என்ன சொல்றாரு அப்படின்னா ஏற்கனவே அதாவது தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியே அங்க இருக்கக்கூடிய அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் வந்து அலாட் பண்ணாங்க சில பேர்கள் இங்க நீக்கப்பட்டுகிட்டு இருக்கு நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறது வந்து ஏற்கனவே அலாட் பண்ணாங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க ஏன்னா அந்த கான்ஸ்டியூன்சில மட்டும் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி பதினெட்டு ஓட்டு இவங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறவங்க அதுதான் முக்கியமான விஷயம் இந்த ஆறாயிரம் பேர் உயிரோடு இருக்கான் செத்து போயிட்டான்னு சொல்லி தான் பேரை தூக்கிட்டாங்க இத அவர் ஏற்கனவே அங்கன்வாடி ஊழியர்கள் சொன்ன கருத்தையும் இவர் பதிவு பண்றாரு இன்னைக்கு ஸோ இப்போ இவ்வளவு ஆதாரங்கள் கொட்டி கிடக்குது ஆனால் இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சுட்டு தேர்தல் ஆணையத்திட்ட கேள்வி கேட்டால் தேர்தல் ஆணையம் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க தேர்தல் ஆணையம் இன்னைக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆமாம் ஆலன் தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேர்தலில் சில அட்டம் நடந்துச்சு நாங்கள் வந்து அது குறித்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கோம் அதை நாங்கள் தடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி யார் சொல்லியிருக்காங்கன்னா தேர்தல் ஆணையம் தரப்பில் சொல்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தி வைத்திருக்கக்கூடிய இத்தனை ஆதாரங்களை அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது இன்கரெக்ட்டு பேஸ்லெஸ்ஸு இதில் எந்த விதமான முகாந்திரமே இல்லை இது பொய் இது தவறானது அப்படின்னு சொல்லி திரும்பவும் ராகுல் காந்தி மேலே ஒரு அலிகேஷனை சொல்கிறாங்க இப்போ நமக்கு வரக்கூடிய அடிப்படையான கேள்வி என்ன அப்படின்னா பீகாரில் நடக்கக்கூடிய எஸ்ஐஆராக இருக்கட்டும் ஏற்கனவே கர்நாடகாவில் சில பகுதிகளில் நடந்த ஃப்ராடு குறித்து ராகுல் காந்தி அவர்கள் பிபிடி போட்டு ஆதாரத்தை கொடுத்தாரு இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு பதில் வரல சில பேர்த்தோட அட்ரஸ் சில பேரில் பல பேர்த்தோட அட்ரஸ்ஸு ஜீரோனு இருக்குது பல பேர்த்துக்கு ரெண்டு ஐடி கார்டு இருக்குது ரெண்டு தடவை ஓட்டு போட்டிருக்கான் ஏன்னா பூத்துக்கு அவன் போய் ஓட்டு போடுறது டிகாயிருக்கு இது மாதிரி பல ஆதாரங்களாக டாக்குமெண்டாக எவிடெண்ட்டாக சப்மிட் பண்ணுறாரு இது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா தேர்தல் குறித்து பல சந்தேகங்கள் எழுப்புற மாதிரி டாக்குமெண்ட் அவர் சப்மிட் பண்றாரு ஏன் தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் ஒரு ஓபன் பிரஸ் மீட் வச்சு இந்தந்த டேட்டாஸ் இந்தந்த விஷயங்கள் இப்படி இப்படி மிஸ்ஹேண்டில் பண்ணப்பட்டிருக்கு தவறா இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே இப்போ ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது பேஸ்லஸ் இன்கரெக்ட்னு சொல்கிறீங்களே எக்ஸாக்ட் மைக்ரோ லெவல் டேட்டாஸுக்கு வாங்க அவர் மைக்ரோ லெவலில் டேட்டாஸ் சொல்கிறாரு உங்களோட ஸ்பீச்சும் உங்களோட வார்த்தையும் மேக்ரோ லெவலில் இருக்குது இது தப்பு இது பொய் இது இன்கரெக்ட் இது பேஸ்லெஸ் தான் சொல்கிறீங்களே தவிர அவர் மாதிரி இந்த கான்ஸ்டியூன்சியில் இந்த தொகுதியில் இத்தனை வாக்கு இவங்கவங்க உங்க பேர் நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்லும்போது இல்லை அந்த பேர் நீக்கப்படலைன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை அதை தேர்தல் ஆணையம் செய்யாமல் கண்ணை மூடிட்டு எந்த பதிலுமே பேசாமல் உட்கார்ந்துருக்கிறது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தது ராகுல் காந்தியினுடைய வார்த்தைகள் சொல்ல போனால் இந்தியாவினுடைய ஜனநாயகம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் சாமானியனா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் வருது பொறுத்திருந்து பார்ப்போம் தேர்தல் ஆணையத்தின் தரப்பில் இருந்தோ பாஜகவின் தரப்பில் இருந்தோ இல்லை உச்ச நேரடியாக இது குறித்து என்ன உரையாடலை துவங்க போறாங்க அப்படின்னு